Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பர்வான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஒரு வழியாக ஸோ இப்போ லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா அப்டேட் வெளியிட்டாங்க. ஸோ வேட்டையன் குறித்து என்ன போட்டிருக்காங்கன்னா, dubbing for Vettaiyan starts peek into Fafa dubbing session அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது வேட்டையன் படத்துக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இது. ஸோ டப்பிங் வந்து வேட்டையன் படத்துக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக ஃபகத் ஃபாசில் அவர்கள் இன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதற்கான டப்பிங் பணியை வந்து அவர் வந்து முடிச்சு கொடுத்துட்டாரு அப்படின்றது தான் இதற்கான பொருள். ஸோ அதற்கான ஃபோட்டோஸும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. எடிட்டிங் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள்லாம் வந்து சைமல்டேனியஸாக நடந்துருக்கா, அதை நம்மளால் கண் கூட பார்க்க முடியுது. அதே போல் ஃபகத் ஃபாசில் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவரோட டப்பிங் பணி வந்து ஈடுபட்டிருக்காரு. அவரும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த குரூ மெம்பர்ஸ் கூட நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்ட கூடிய அந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வைரலாக போயின்னு இருக்கு. ஸோ லைக்கா நிறுவனம் அஃபிஷியலாகவே வந்து நமக்காக வந்து ஒரு அதிரடி அறிவிப்பு கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஒரு அப்டேட்டுன்னு சொல்லலாம், இல்லை ஒரு அறிவிப்புன்னு சொல்லலாம். என்ன அறிவிப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாங்கள் இன்னும் களத்தில் தான் இருக்கோம். ஏன்னா நடுவில் ஏகப்பட்ட சர்ச்சைகள் போயிருந்தது. இந்த படம் வந்து தீபாவளிக்கு போக போகுது, படம் வந்து அக்டோபர் பத்தாம் தேதி வராது போல இருக்கா, ஏகப்பட்ட பிரச்சனைகள். அதே போல் லைக்கா நிறுவனம் ஃபினான்ஷியலாக ரொம்பவே ஸ்ட்ரகிளாக இருக்காங்க. ஸோ அவங்க சினிமா விட்டு போக போகிறாங்கன்றத பற்றி நம்ம சேனலில் நம்ம பேசினோம். ஸோ அது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ஒரு பதிலடி இப்போதைக்கு ஒரு ரிலீஃப் சைன் மாரி கொடுத்துருக்காங்க. இது வந்து அவங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து இல்லைன்னு சொல்ல மறுக்க முடியாத ஒரு விஷயம். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இப்போதைக்கு ஒரு ரிலீஃப் சைனாக தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எங்கே நம்மளை பற்றி நெகட்டிவ் ரொம்ப அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக நம்மளுடைய அந்த இருப்பிடத்தை வந்து நம்ம ப்ரூவ் பண்ணி தான் ஆகணும். அதுதான் இப்போ லைக்கா நிறுவனம் பண்ணியிருக்காங்க. இதன் மூலியமாக இந்த படமும் இன்னும் அந்த உயிரோட்டத்தில் தான் இருக்குது. ஸோ இப்போதைக்கு எங்களுடைய அந்த டார்கெட் என்னது, அக்டோபர் பத்து, அதை நோக்கி தான் நாங்கள் போயின்னு இருக்கோம். இப்போதைக்கு அதில் எந்த மாற்றமும் இல்லைன்றதை அவங்க சொல்லாமல் சொல்லியிருக்காங்க தான் இதற்கான பொருள். ஸோ நம்பிக்கையுடன் வெயிட் பண்ணுவோம். அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆச்சுன்னா நமக்கு பெரிய கொண்டாட்டம் இருக்குது. ஒருவேளை தள்ளி போனாலும் தீபாவளிக்கு கண்டிப்பாக அந்த படம் வந்துடும். உங்களுடைய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.